கல்வி நிதியை விடுவிக்க கோரி ஒன்றிய அரசை கண்டித்து திருவள்ளூர் மாவட்டம் கடம்பத்தூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் ஆசிரியர் கருப்பு பேட்ச் அணிந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஒன்றிய அரசு கல்வி நிதியை உடனே விடுவிக்கவில்லை என்றால் இந்தி திணிப்பு போராட்டம் வெடித்தது போன்று கல்வி நிதி பெறுவதற்கான போராடும் சூழ்நிலை ஏற்படும் என மாநில ஆசிரியர் நல கூட்டமைப்பு தலைவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். ஒன்றிய அரசு ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் நிதியான 2152 கோடி நிதியை தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றால் மட்டுமே விடுவிக்க முடியும் என கூறி அத்தகைய நிதியை குஜராத், உத்தரப்பிரதேச மாநிலத்திற்கு ஒன்றிய அரசு மடமாற்றம் செய்துள்ளது. இதை கண்டித்து தமிழகத்தில் உள்ள அரசியல் கட்சி தலைவர்கள் ஒன்றிய அரசுக்கும் கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதானுக்கும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் திருவள்ளூர் மாவட்டம் கடம்பத்தூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் தமிழ்நாடு அரசு ஊழியர் ஆசிரியர் நல கூட்டமைப்பு சார்பில் மும்மொழி கொள்கையை ஏற்றால் மட்டுமே நிதி அளிக்கப்படும் என ஒன்றிய கல்வி அமைச்சர் பேசியதை கண்டித்தும் தமிழகத்திற்கு கல்வி நிதியை விடுவிக்க கோரியும் ஆசிரியர்கள் கருப்பு பேட்ச் அணிந்து வகுப்பறைக்கு வந்தனர். புதிய கல்விக் கொள்கையை ஏற்றால் மட்டுமே நிதி அளிக்கப்படுமானா ஒன்றிய கல்வி அமைச்சர் கூறியதற்கு வன்மையான கண்டனத்தை அவர்கள் பதிவு செய்தனர்.
தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் நலக்கூட்டமைப்பின் நிறுவன தலைவர் ச. அருணன். ஒன்றிய அரசு பிஎம்ஸ்ரீ திட்டத்தின் கீழ் சேர வேண்டிய ரூபாய் 2152 கோடியை மனமாற்றம் செய்து குஜராத், பீகார் போன்ற மாநிலங்களுக்கு ஒதுக்கீடு செய்துள்ளது. அதாவது மும்மொழி கொள்கையான புதிய கல்விக் கொள்கை திட்டத்தை தமிழ்நாட்டில் அமல்படுத்தினால் மட்டுமே இந்த நிதியை விடுவிக்க முடியும் என்று ஒன்றிய கல்வித்துறை அமைச்சர் அறிவித்திருப்பது உண்மையாகவே எங்களுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் தமிழ்நாட்டில் உள்ள 42 லட்சம் மாணவர்கள் பாதிப்படைவார்கள். அதாவது அவர்களுக்கான ஆசிரியர் பணியிடங்களான பகுதி நேர சிறப்பாசிரியர் 12,000 பேரும், கல்வி அலுவலர் சார்ந்த ஊழியர்கள் சுமார் 5,000 பேரும், மாற்றுத்திறனாளி ஆசிரியர்கள் சுமார் 2,000 பேரும் என்ற விகிதத்திலே பணியாற்றி வருகின்றார்கள். இவர்களெல்லாம் வாழ்வாதாரத்தை இழந்து தன்னந்தனியே நிற்கின்றார்கள். இதனையெல்லாம் அறிந்துதான் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஒன்றிய அமைச்சரின் கூற்றை கண்டித்து நேற்று கூட பாரத இந்திய பிரதமருக்கு கடிதம் எழுதியிருக்கின்றார்கள், உடனடியாக இந்த பிஎம்ஸ்ரீ நிதி ஒதுக்க வேண்டும் என்று. அப்படி ஒதுக்கவில்லை என்ற ஒரு ஆதங்கத்தில் தான் நாங்கள் இன்று ஒரு வார காலம் இந்த கருப்பு பட்டை அணிந்து போராட்டத்தை நாங்கள் முன்னெடுத்திருக்கின்றோம். அதாவது இன்று நான் பணியாற்றுகின்ற பள்ளியான இப்பள்ளியில் துவங்கியிருக்கின்றேன். அதாவது கருப்பு பட்டை அணிந்து பணிக்கு வர வேண்டும் என்று அறிவித்து இன்று துவங்கியிருக்கின்றேன். வருகின்ற திங்கள் முதல் அனைத்து மாவட்ட நிர்வாகிகளும் அந்தந்த மாவட்டத்தில் இந்த அவர்கள் பணியாற்றும் பகுதிகளிலே, அவர் பணியாற்றும் அலுவலகங்களிலே, பள்ளிகளிலே கருப்பு பட்டை அணிந்து போராட்டத்தை முன்னெடுப்பார்கள். அப்படி மீறியும் அவர்கள் நிதி ஒதுக்கவில்லை என்றால் அனைத்து சங்கங்களையும் ஒன்று கூட்டி மாநில தழுவிய போராட்டத்தை நாங்கள் முன்னெடுக்க நேரிடும் என்று தருணத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம்.